இந்த டொயோட்டா கம்பெனியோட ஓல்டு மாடல் Fortuner தாங்க நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலங்க. இந்த வண்டியில எக்கச்சக்கமான ஃபேன்ஸுங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டூம் லைட் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி லைட் வந்துடும். சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் ஃபினிஷ்ல ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் தான், நம்பர் ஒன். இதோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாசிவான லுக்லேயே இருக்கு பாருங்க. இதோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் இன்ச் அலாய்வில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப மாசிவான லுக்லேயே இருக்குது. இந்த காரோட மிரர் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டரைஸ்டு மிரர் தான். இதோட எக்ஸ்டீரியர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இந்த வண்டியோட டாப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூஃப் லைட் கொடுத்துருக்காங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா டீஃபாகர் வந்துடும். அதே மாதிரி வந்து ரியர் வைப்பரும் வந்துடும் இந்த காருக்கு. Toyota Fortuner மூவாயிரம் சிசி இந்த வண்டி, டீசல் இன்ஜின் தான். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எப்பப்பா சொல்ல முடியாதுங்க. இது கிட்டத்தட்ட எண்பது லிட்டருங்க. அடிக்க அடிக்க ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கும் இந்த வண்டி. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா விஐபிஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த வண்டியை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த வண்டியை நாமளும் ஓட்டி பார்த்துடலாம் வாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஏசி ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்கும் இந்த வண்டிக்கு. இதுக்கும் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஃபோன் இல்லை ஒயர்ஸ் ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கான ஒரு கியர் நாபு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிளாஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கூலிங் கிளாஸ் ஏதாச்சும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க வேல்டெக்லேருந்து. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது ஃபோனை தான் வந்து நம்ம அட்டன் பண்ணிட்டு பேசும்போது நம்மளோட வாய்ஸ் கிளாரிட்டி வந்து பக்காவாக இருக்கும். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இந்த வண்டியை ஓட்டி பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இதோட சவுண்டை பாருங்க, நிறைய பேர் பிடிக்கும் இருக்கும். ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு டூ ப்ளஸ் ஒன் சீட் தான் போட்டிருக்காங்க. ஃபோல்டபுள் சீட்டு தான். இதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணிக்கிட்டு பின்னாடி ஏறிக்கலாம். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. வாங்க இந்த வண்டியை ஓட்டி பார்த்துடலாம். ஓட்டுறதுக்குலாம் அப்படியே சூப்பராக இருக்குங்க. இன்னோவா ஓட்டும் போல நான் சொல்லியிருக்கேன், அப்படியே வண்டி வந்து ஒரு தாளாட்டிட்டு போகிற மாதிரியே இருக்கும் அந்த வண்டி. அதே மாதிரி இதோட விசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் விசிபிலிட்டிங்க. நமக்கு கீழே என்ன இருக்கு முதற்கொண்டு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்க்குறவங்களுக்கே தெரியும். வண்டியில் உட்காந்து போகிறவங்களுக்கு ஒரு ராஜ தோரணையாக இருக்கும். பவர் ஸ்டீரிங் பாருங்க, எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. திருப்புனா திருப்புற இடத்துல திரும்புதுங்க வண்டி.
ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. பார்க்குறவங்களுக்கே தெரியும். இன்ஜின் சவுண்ட்லாம் நம்ம மிதிக்க மிதிக்க அப்படியே நறுக்கு நறுக்குங்க இருக்குங்க. ஒரு இந்த வண்டி ஓடிது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இப்போ வரைக்கும் அந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான் விட்டுருக்காங்க. எல்லாமே கம்பெனி ரெக்கார்டே இருக்குது உங்ககிட்ட. Toyota Fortuner இதோட சிசி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் சிசி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டீசல் இன்ஜின். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒன்றரை லட்சம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்து இந்த காருக்கு. எல்லா வீலுமே அலாய் வீல் தான். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். லைவாக பார்க்குற உங்களுக்கே தெரியும். நம்ம உள்ள ஏறதுக்கு ஃபுட் ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூஃப் ரயில்லாம் வந்துடும். அதே மாதிரி டீஃப்ராகரும் வந்துடும் இந்த வண்டிக்கு. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் தான். ஃபோர் இன்ட்டு ஃபோரு ஒரு five speed manual gear box அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா லெவன் டு தேர்ட்டின் கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்கும் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட் ஹேண்ட்ல வண்டி ஏதாவது பார்த்துருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்மளுடைய certified car seventy four சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்து கார் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நிறைய பேர் நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியே பாருங்க. Thank you.